ஹாய், இது ரேணு அன்பு சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் 2 எக்ஸாம் வருது இல்லையா, அதுக்காக இப்போ இருந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம தமிழ் புக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பருவம் 1 இயல் 1. என்ன பாடம் அப்படின்னா இன்பத்தமிழ், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் இன்பத்தமிழ், அதோட ஆசிரியர் யார் அப்படின்னா பாரதிதாசன். இவரோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக இவர் தன்னோட பேரை பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு அப்படின்னா பாரதியார். இவரோட கவிதைகளை படிக்க படிக்க அதோட பற்று ஏற்பட்டு அதன் காரணமாக தான் அவர் தன்னோட பேரை பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. பாரதிதாசனோட கவிதைகள் அப்படின்னு பார்த்தோன்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பகுத்தறிவு, பொது உடைமை. புரட்சிகரமான கருத்துக்களை பாடுனதுனால தான் இவர் புரட்சி கவி அப்படின்னு போற்றப்படுறாரு. இவருக்கு சிறப்பு பெயர் என்னென்ன அப்படின்னா பாவேந்தர், புரட்சி கவி அப்படின்றது இவரோட சிறப்பு பெயர்கள். நெக்ஸ்ட் கொஷின், பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் அப்படின்ற தலைப்பின் கீழே தான் இந்த இன்பத்தமிழ் அப்படின்ற பாடல் இடம்பெற்றிருக்கு. இந்த இன்பத்தமிழ் பாடல் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? தமிழுக்கும் அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர் இன்பத்தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர் இன்பத்தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். இந்த லைன்ஸை நல்லா கவனிங்க, இதிலிருந்து கொஷின் இருக்குது. தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான் இன்பத்தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான் இன்பத்தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல் இன்பத்தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். இது யார் பாடினது அப்படின்னா பாரதிதாசன். இப்போது பொருள் பற்றி பார்க்கலாமா? நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு வளர்ச்சி, சமூகம் அப்படின்னா மக்கள் குழு, அசதி அப்படின்னா சோர்வு. நெக்ஸ்ட்டு புக்குக்கு பின்னாடி அந்த கற்றவை கற்றபின் இருக்கும் இல்லையா, அந்த லைன்ஸ். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் அப்படின்னு யார் பாடினது அப்படின்னா காசி ஆனந்தன். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் அப்படின்ற லைன் ஸ்டார்ட் ஆனாலே காசி ஆனந்தன். நெக்ஸ்ட், சரியான விடை. ஏற்றத்தாழ்வற்ற டாஸ் அமைய வேண்டும் அப்படின்னா சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு டேஸ் இருக்கும், அசதியாக இருக்கும். பிரித்தெழுதுக. நிலவு கூட்டல் என்று அப்படின்னா நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள், தமிழெங்கள். அமுதென்று, அதை எப்படி நம்ம பிரிப்போம்? அமுது கூட்டல் என்று. அதே மாதிரி செம்பயிர் அப்படின்னா செம்மை கூட்டல் பயிர் அப்படின்னு நம்ம பிரிப்போம். நெக்ஸ்ட்டு அந்த பாட்டில் நான் கவனிக்க சொன்னேன் இல்லையா, அதுலேருந்து கொஷின்னு, விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். நெக்ஸ்ட்டு அடுத்த லெசன் தமிழ் கும்மி. இந்த தமிழ் கும்மி அப்படின்றதோட ஆசிரியர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். இப்போது இந்த தமிழ் கும்மி அப்படின்ற பாடலை பற்றி நம்ம என்ன பாடல் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். இந்த லைன்ஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து நான் ஷார்ட்டாக இப்படியே முடிச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு பொருள். ஆழி பெருக்கு அப்படின்னா கடல் கோள், மேதினி உலகம், ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலம், ரொம்ப நாள், உள்ள பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை. நெக்ஸ்ட், பெருஞ்சித்திரனாரின் அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா மாணிக்கம், அதாவது துரை மாணிக்கம். அவங்க அப்பா பேரோட சேர்த்து துரை மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட சிறப்பு பெயர் அப்படின்னா பாவலரேறு அப்படின்றது. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு தான் அவங்கள சொல்லுவாங்க. பெருஞ்சித்திரனாரோட இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இவர் பாவலரேறு அப்படின்ற பட்டம் வர்றதுக்கு காரணம் 4 கவிகள். இவரோட 4 டேலண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா மதுர கவி, வித்தார கவி, சித்திரக்கவி, ஆசுகவி அப்படின்ற 4 கவிகள். பெருஞ்சித்திரனாரோட இதழ்கள் அப்படின்னா தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். நெக்ஸ்ட், இவர் இந்த தனி தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார் அப்படின்னா இந்த பெருஞ்சித்திரனார் தான். தமிழ் உணர்வு நிறைந்த பாடல் தமிழ் கும்மி. இந்த தமிழ் கும்மி எந்த நூலில் இருந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்னா கனிசாறு அப்படின்ற நூலில் இருந்து தான் இது வந்திருக்கு. இந்த கனிசாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது, பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 8 தொகுதிகளாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல அப்படின்ற பாடலை யார் பாடினது அப்படின்னா வாணிதாசன் அப்படின்ற கவிஞர். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Next book back answers. தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம், மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது, மேதினி. செந்தமிழ் எப்படி பிரிக்கலாம்? செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். நெக்ஸ்ட்டு பாட்டு கூட்டல் இருக்கும், இதை எப்படி சேர்த்து எழுதணும் அப்படின்னா பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை, எட்டிசை அப்படின்னு நம்ம சேர்த்து எழுதலாம். இந்த வீடியோவோட நெக்ஸ்ட்டு கண்டினியூவேஷன் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு மறக்காமல் வந்து சேர்ந்துடும். கண்டினியூவாக பாருங்கள், நான் கண்டினியூவாக போடுறேன். Thank you.